இந்த கும்பாபிஷேக குழுவோட தலைவராக இருக்கேன். இந்த கோயிலானது கோவை VH road, வெரைட்டி ஹால் ரோடு, காவலர் குடியிருப்பில் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இங்கிலீஷ்காரர் இருந்த, இங்கிலீஷ் போலீஸ் இருக்கிற காலத்திலே இந்த கோயில் இருக்கு. அரச மரத்தடி விநாயகர் தான் முதல் முதல் இங்கே இது பண்ணாங்க. அதை வந்து 1983ல எங்களுக்கு முன்னாடி இருந்த காவலர்கள் அதை வந்து முதல் முதல் பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இந்த கும்பாபிஷேகம் வந்து நாலாவது கும்பாபிஷேகம். இது வந்து இப்போ சிறப்பு அழைப்பாளர்களா குமார மடாலய மடாதிபதியும் கோவை காவல் மாநகர காவல் ஆணையர் வந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பிச்சுக்கிறாங்க.
நமது காவல் மாரியம்மன் கோயில் வெரைட்டி ஹால் ரோடு குவார்டர்ஸ்குள்ள குடியிருப்பு, காவலர் குடியிருப்புக்கு மத்தியில இது ஒரு அரச மரமும் விநாயகருமாக வழிபட்டு, பிறகு கன்னிமார் சாமிகளை ஸ்தாபித்து, அதன் பிறகு காவல் மாரியம்மன் இங்க அருளாட்சியில் இருந்திருக்கு. முழுக்க முழுக்க காவலர் முழு நம்பிக்கை இதை எப்பொழுதுமே நூறாண்டுகளாக வழிபட்டு வருகிறார்கள். காவலர் குடும்பங்களில் உள்ள அனைத்து குறைகளையும் இந்த அம்மன் தீர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுதும் தான் நீங்கள் நல்ல நல்ல எல்லாமே இதில் நடந்துட்டு இருக்குது. இப்பொழுது நான்காவது கும்பாபிஷேகம்னா நான்காவது குடமுழுக்கு விழா இந்த ஆண்டு இந்த அண்ணன் மாரிமுத்து அவருடைய முழு ஏற்பாடு, அவருடைய ஏற்பாட்டில் தான் இது நடந்துட்டு இருக்குது. மடாலயம் சுவாமிகள், ஐயனார் ஆதீனம் சுவாமிகள், கோவை மாநகர காவல் ஆணையர், காவல் துணை ஆணையர் தெற்கு, உக்கடம் சரக உதவி ஆணையர் மற்றும் அனைத்து காவலர்களுக்கும் எங்களது திருக்கோவில் கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். விருட்சமாக அரச மரம் சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்து இங்க இருக்குது. ஆரம்ப காலத்துல அரச மரத்தடியில விநாயகர் மட்டுமே வழிபட்டு வந்தது. பிறகு கன்னிமார் சாமிகள், படிப்படியாக சிவன், சக்தி இங்க வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. இத முழுக்க முழுக்க காவல் குடியிருப்பு வாசிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் வழிபட்டு வர்றாங்க.
வணக்கம். இந்த காவல் மாரியம்மன் கோயிலானது கடந்த 100 ஆண்டு கால பழமையான கோயிலாகும். இந்த மாரியம்மன் குடியிருப்பிலிருந்து வந்த அனைத்து போலீஸ் அதிகாரிகளும் தங்கள் குழந்தைகள் நல்ல முறையில் படித்து பெரிய பெரிய பதவிகள் பெற்று இப்போ நல்ல நிலைமையில் இருக்கிறது. இதெல்லாம் முக்கியமான காரணம் இந்த காவல் மாரியம்மன் என்பது மிக நட்பான இது. வணக்கம்.
வணக்கம். அருள்மிகு காவல் மாரியம்மன் கோயிலிருந்து பேசுகிறேங்க. என் பேர் ரேவதி. இந்த கோயில் வந்து பழமை வாய்ந்த கோயில். நாங்கள் இங்கே குடியிருக்கிற நாள்லேருந்து எல்லா குழந்தைங்களுமே எல்லாம் பெரிய அளவில் லெவலில் இருக்கிறாங்க. எல்லா பேரண்ட்ஸும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. காவலர்களும் நல்லபடியாக போய் வந்து நல்லபடியாக எல்லாருமே இங்கேருந்து ரிட்டையர் ஆகி போகிறாங்க. அதனால் மாரியம்மனுக்கு ரொம்ப சிறப்பானது. எல்லாரும் மக்களும் கலந்து சிறப்பித்து கொடுத்ததுக்கு எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி.
காவல் மாரியம்மன் ரொம்ப சிறப்பான சீரும் சிறப்பு எல்லாம் சந்தோஷமா காவல் குடியிருப்புல அத்தனை மக்கள் சந்தோஷமா இருக்காங்க. நாங்கள் வந்து 25 வருஷம் ஆச்சு. நான் வந்ததுலேருந்து நம்பிக்கையோட இந்த சாமி கும்பிட்டு வரேங்க அம்மனை. எங்களுக்கு நல்லபடியாக எல்லாரும் நல்லா இருக்கோம். எனக்கு அது சந்தோஷமா இருக்கு. அந்த ஆத்தா வந்து எங்களை ரொம்ப சீரும் சிறப்புமா வச்சிருக்காங்க. எல்லாம் காவல் குடியிருப்பு மக்களும் நல்லா இருக்காங்க.
என்னோட பேர் வந்து குமரவேலுங்க.
நான் இந்த காவலர் குடியிருப்புல குறைந்த நாட்களே தான் இருந்துட்டு இருக்கேன். நமது காவல் மாரியம்மன் திருக்கோயிலானது கடந்த 100 ஆண்டுகளாக இந்த வெரைட்டி ஹால் ரோடு காவலர் குடியிருப்பில் பிரிட்டிஷார் ஆட்சி காலம் முதல் கொண்டு அம்மன் அருளுடன் இங்கே எல்லாருக்கும் ஆசி வழங்கி வரப்படுகிறது. இந்த குடியிருப்பு வாசிகள் அனைவரும் மற்றும் பொதுமக்கள் அனைவரோடது வேண்டுதல்களையும் நமது அம்மன் நிறைவேற்றி கொடுத்து இன்று வரை தொடர்ந்து இனி வருங்காலங்களிலும் அனைவருக்கும் எல்லா அருளும் கிடைத்து வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்திக் கொள்வோமாக. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.
மாரியம்மன் துணை. கோணியம்மன் கோயிலிருந்து ஒப்ளி வீதிக்கு விநாயகர் கோயிலுக்கு திருவிழா அப்ப கன்னிமார்களை அழைச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல ஒரு கன்னிமார் மட்டும் நம்ம இந்த விநாயகர் கோயில் இருக்கிற அரச மரத்தடியில வந்து அமர்ந்துட்டாங்க. இதை வந்து எங்க காணோம், சாமியை காணோம்னு சொல்லி கூப்பிட்டு போகும்போது இந்த விளையாட்டு மாரியம்மன் சொல்லி ஒரு இதுல வந்து நம்ம இங்க கோயில் எடுக்கணும்னு சொல்லி எல்லாரும் ஒரு முடிவு பண்ணி ஒரு 83ல இங்க விளையாட்டு மாரியம்மன் சொல்லி தான் ஃபர்ஸ்ட் பேர். காவல் மாரியம்மனுக்கு வந்து விளையாட்டு மாரியம்மன் தான் பேர் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் மருவி காவல் மாரியம்மன் சொல்லி 86ல இருந்து இந்த திருவிழாக்கள் நான் சிறப்பாக நம்ம எல்லாரும் காவல் குடும்பங்கள்லாம் சேர்ந்து எல்லாம் சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம். இது நாலாவது கும்பாபிஷேகம். விநாயகரும் முனியப்பனும் தான் பழமையானவர். அவர் 300 வருஷம் பழமையான மரத்தடி இது. மாரியம்மனுக்கு மட்டும்தான் நாங்கள் 83ல இருந்து சாமி கும்பிட்டு எல்லாரும் சிறப்பாக நடத்துறோம். அதோட அருள் வந்து எல்லாத்துக்கும் திருப்தியா கிடைச்சிட்டு இருக்கு.